மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி வந்து முள் சீத்தா பழம் வந்து ரெண்டு பழுத்திருக்குது. ஆனால் பெரிய சைஸ் இல்லை, சின்னதுலேயே பழுத்திருக்குது. இப்போ நான் பிடிச்சிருக்கிற பழம் இல்லை, மரத்து மேலே இருக்குது. இந்த மரத்தில் நல்ல பெரிய பழம்லாம் வரும். இப்போது என்னமோ தெரியல, சின்னதுலேயே பழுத்திருக்குது. அதை எடுக்க சொல்லிட்டோம். மரத்தில் ஏறி பறித்து கொடுத்தாரு. இந்த முள் சீத்தா பழம்னா இங்கே எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. அது எடுக்கும் போதே எனக்கும் கொடுங்கன்னு கேட்பாங்க. இதை விட சின்னது ஒன்று இருக்குது மேலே, அதையும் எடுக்க சொல்லிட்டோம். இது வந்து கொஞ்சம் மருந்து சம்மந்தப்பட்ட பழம்னால அப்படி ஆசைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையில் நல்லாயிருக்கும் சாப்பிட. அடுத்தது நான் முருங்கைக்கீரை எடுக்க போகிறேன். இந்த முருங்கை மரம் வந்து சேலத்து முருங்கை மரம். எப்படின்னா எங்கள் அக்காவோட மாமியார் வந்து சேலத்தில் இருக்கிறாங்க. அவங்க இப்போ உயிரோடு இல்லை, இறந்துட்டாங்க. அவங்க வந்து நான் சென்னைக்கு போனப்போ கொஞ்சம் விதை, முருங்கை விதை எடுத்துகிட்டு வந்து இது போய் போடுமா, கண்டிப்பாக வளரும், பெரிய முருங்கைக்காய் நீட்டாக வரும்னு சொன்னாங்க. நான் அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து விதை போட்டேன். நல்லா வளர்ந்துச்சு போட்ட விதைலாம். அந்த மரம் நீட்டாக ஹைட்டாக போயிடுச்சு. அதனால் வெட்டிட்டோம். வெட்டினதுக்கு 3-4 குச்சி இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து நட்டு வச்சிட்டோம். நான் இங்கே ஒன்று வச்சேன், பின்பக்கம் ஒன்று வச்சேன், ரெண்டுமே வளர்ந்துருச்சு. அதில் சூப்பராக கீரை கிடச்சிது பாருங்கள். அதான் எடுத்துகிட்டு வரேன். அவங்க ஞாபகம் வந்துச்சு எடுக்கும் போது. பாவம் அவங்க உயிரோடு இல்லை, ஆனால் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, அது நல்லபடியாக வளருது. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பொரியல்னால் அதை எடுக்க சொன்னாங்க. ஒரே ஒரு கம்பளி பூச்சி இருந்துச்சு. ஆனால் நல்லா கீரை நல்லா இருந்துச்சு. கம்பளி பூச்சியை பார்த்தோன்னே எனக்கு கவலையாயிடுச்சு. அப்புறம் சொன்னேன், கொஞ்சம் மருந்து அடிச்சு விடுங்கன்னு, இல்லைனா எல்லா கீரையும் பூச்சி ஆக்கி விட்ரும், ஓட்டை ஓட்டையாக கீரையே இருக்காது. இங்கே பாருங்கள், சாதி மல்லி, ஜாதி மல்லி. இது வந்து என்னோடய மாமியாருக்கு பிடிக்கும்னு அவங்க வச்சுருக்குறாங்க அந்த கொடியை. மணத்தக்காளி பழம் இருக்குது. இதை பார்த்தா எடுத்து சாப்பிடலாம், நல்லது மவுத் அல்சர் இருக்கிறவங்களுக்குலாம். இன்றைக்கி வந்து இந்த எஸ்டேட்டில் வந்து எப்படி செட்டில் ஆனாங்க, இந்தியாவிலேருந்து எப்படி ஸ்ரீலங்காவில் செட்டில் ஆனாங்கன்னு என்னோடய மாமியார் உங்களுக்கு இந்த ஸ்டோரியை சொல்ல போகிறாங்க, கேளுங்க.
இந்த எஸ்டேட்க்கு நீங்க எப்படி வந்தீங்க, ஸ்ரீலங்காக்கு எப்படி வந்தீங்கன்னு எல்லாம் சில பேர் கேட்டிருந்தீங்கல்ல. இப்போ அத்தை வந்து அந்த பழைய காலத்து கதையை சொல்லுவாங்க, எப்படி இங்க வந்து இவங்கெல்லாம் செட்டில் ஆனாங்கன்னு. கேக்குறீங்களா? நீங்க சொல்லுங்க.
ஏம்மா, நீயும் இந்தியால இருந்து வந்திருக்க, நானும் இந்தியால இருந்து வந்தோம். ஆனா நமக்கு முன்னால இருந்தவங்களும் இந்தியால இருந்து வந்தவங்க தான். அதாவது நம்ம குடும்பத்துல வந்து பொம்பளை பிள்ளைகள அங்க இந்தியால கொடுப்போம்.
ஆம்பளை பிள்ளைகளுக்கு இந்தியால இருந்து பொண்ணு இங்க எடுப்போம். அப்படிதான் நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம். என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் இந்தியாவில இருந்து வந்தேன். அதே மாதிரி என் மகனுக்கு நீ என் மகனுக்கு ஒண்ணு எடுத்திருக்காங்க.
நீங்க சொந்தம் தானே?
ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் இதுல என்னன்னா, நான் வந்து சொந்தக்காரி, சொந்தமானபடியால குயிக்கா முடிஞ்சிச்சு.
சொந்தம்.
ஆனா வந்து ஒன்னா வந்து கடவுள் வந்து எங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்காரு என் மகனுக்காக. சரியா? ஆனா இப்ப பழைய காலத்து கதை உனக்கு தெரியாது. இந்த எஸ்டேட் எப்படி வந்துச்சு, நம்ம இந்த இலங்கைக்கு இந்த நம்ம முற்பிதாக்கள் எப்படி வந்தாங்க, அதெல்லாம் உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அதை குறிச்சு உனக்கு நான் சொல்லணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
இது சப்ஸ்கிரைபர்ஸும் கேட்டிருந்தாங்க, எப்படி நீங்க இந்தியால இருந்து வந்து இங்க செட்டில் ஆனீங்க?
அப்ப அதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன் உனக்கு. ஏன்னா நீ இந்த வீட்டுல இருக்கிற பிள்ளை, உனக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இப்ப என்ன நடந்ததுன்னா, நம்ம குடும்பம் வந்து தூத்துக்குடியில, எங்க அம்மா வழி வந்து தூத்துக்குடி, எங்க அப்பா வழி வந்து திருநெல்வேலி, ரைட்டா? ஆனா இது எங்க அப்பா அம்மா தூத்துக்குடியில இருந்தபடியால அப்பாவோட அப்பா அவங்க வந்து இந்த சிதம்பரனார் ஓட ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்டவங்க. தேசத்துக்காக அந்த பிரிட்டிஷ் காலத்திலே உழைச்சவங்க, தேசத்துக்காக பாடுபட்டவங்க. இவர் இறந்தபடியால, அப்பா இறந்தபடியால இந்த புள்ள என்ன பண்ணிச்சது, தன் பாட்டுக்கு ஒரு கையில அதுக்கு கிடைச்சது அந்த நேரம் சாப்பாடு பசிக்கு கிடைச்சது ஒரு பனம் பழம் தான் கிடைச்சது. அந்த பனம் பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே கடலோரமாவே நடந்து போய் அந்த தூத்துக்குடியில கப்பல்ல ஏறி இலங்கைக்கு வந்துட்டாரு. ரைட்டா? அவர் பேரு அருணாச்சலம். அவர் வந்து இங்க இந்த எஸ்டேட்டுகள்ல அந்த காலத்துல பிரிட்டிஷர்ஸ் தான் எஸ்டேட் எல்லாத்துக்குமே ஓனர்ஸ் வந்து பிரிட்டிஷர்ஸ் தான். ஏன்னா இலங்கையில வந்து தேயிலை உற்பத்தியை துவங்கினதே பிரிட்டிஷார் தான். அப்ப இவர் வந்து அவங்க கிட்ட போய் வேலை செய்யறாரு. ஆனா வேலை செய்யும் போது இவர் கொஞ்சம் சுறுசுறுப்பு, நல்ல ஞானம் உள்ளவர். ஆனா என்ன பண்ணிட்டாரு, இந்த பிரிட்டிஷருக்கு வந்து இந்தியால இருந்து தான் ஆள் கொண்டு வருவாங்க. தேயிலை தோட்டத்துல வேலை செய்யறதுக்கு ஆள் கொண்டு வந்து கொடுக்கறது. அந்த வேலையை இவர் தேர்ந்தெடுத்துக்கிட்டார். ஏன்னா இவர் தூத்துக்குடியில ஏற்கனவே பரிச்சயமானவர், நிறைய பேர் இவருக்கு தெரியுன்றதால இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்தியாவுக்கு போய் ஆட்களை கூட்டிட்டு வந்து எஸ்டேட்டுகள் வாழ்க்கை இங்க வாழ்ந்து கொண்டிருக்காரு. இருக்கிறபடியால தனக்கு தெரிஞ்சவங்க, தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து இங்க வேலைக்கு விட்டாரு. நிறைய பேரை இவர் கொண்டாந்து கொடுத்தபடியால இந்த பிரிட்டிஷர்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷம் இவர் மேல. நல்ல ஆட்கள்லாம் கொண்டாந்து கொடுக்குறாரு, நல்லா வேலை செய்யறாங்க, இவரும் நல்லா செய்யறாருன்னு சொல்லி ரொம்ப நல்லா வச்சுக்கிட்டாங்க அவரை. ஆனாலும் இவரோட மனசுல தான் வந்து இந்த நாட்டுக்கு உரிமையானவங்க, இவங்க வெளியில இருந்து வந்தவங்க, இவங்கள மாதிரி நம்மளும் இருக்கணும், நம்ம அடிமை கிடையாதுன்னு அவர் மனசுக்குள்ள திட்டம் உண்டு அவருக்கு. அவர் அந்த மாதிரி வாழ்ந்தார், அதே மாதிரிதான் வாழ்ந்தாரு. நிறைய இடங்களில தோட்டம் வாங்கினார். முதல்ல மாத்தளையில தான் வந்து நம்ம செட்டில் ஆனோம். அவர் அருணாச்சலம்ன்றவர் மாத்தளையில வந்து ஒரு ஆயிரக்கணக்கான இந்த முதல் முதல்ல நம்ம தோட்டத்துல தான் இந்த ஒரே ஏரியால கிராம்பு வளர்த்தது. இந்த இலங்கைக்கே முதல் முதல்ல நம்ம தான் கிராம்பு ஒரே இடத்துல, அங்கங்க ஒரு செடி ரெண்டு செடி மூணு செடி வச்சிருந்தவங்க மாதிரி இல்லை. இவர் எஸ்டேட், கிராம்பு எஸ்டேட் இன்னைக்கு வரைக்கும் அந்த எஸ்டேட் இருக்குது. அது பேர் வந்து கம்மசம கம்மடு எஸ்டேட்னு பேர் இருக்கு.
ஸ்ரீலங்கால இருந்து போனவங்களுக்கு நல்லா தெரியும்.
அதுக்கு அந்த எஸ்டேட் பேர் கம்மடு எஸ்டேட்னு சொல்லுவாங்க. இன்னை வரைக்கும் இருக்குது அந்த எஸ்டேட்டு. அது வந்து அதோட ஹிஸ்டரியை பின்னால நான் சொல்றேன் உங்களுக்கு. அதுல நிறைய காரியங்கள் இருக்குது, அதை நான் பின்னால சொல்றேன். இப்போ இந்த அருணாச்சலம் வந்து இங்க செட்டில் ஆயிட்டாரு. அப்போ இவர் வந்து வாலிபன் ஆயிட்டாரு. வாலிபன் ஆனா இவர் கல்யாணம் பண்ணணும். இவர் ஒரு பெண்ணை லவ் பண்ணார். அந்த பொண்ணு வந்து அந்த காலத்துல வந்து படிச்சவங்க எல்லாம் யாருமே கிடையாது. அந்தம்மா வந்து ஒரு முறுக்கு பலகாரங்கள் அந்த மாதிரி நிறைய செய்வாங்க. செய்துட்டு இந்த எஸ்டேட் பேடே இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து உட்காந்துக்குவாங்க. இந்த பலகாரங்கள் எல்லாம் வித்துருவாங்க.
சேலரி கொடுக்குற நேரத்துல.
சேலரி கொடுக்குற நேரத்தில் இந்த பலகாரத்தெல்லாம் வித்து அந்த காசு இந்த அம்மா வந்து அதை வச்சுதான் குடும்பத்தை வெளி காசை எடுக்கவே மாட்டாங்க.
குடும்பத்தை நடத்துறது.
அவரு தாத்தா சம்பாதிச்சுட்டு வர்ற காசை இந்த பாட்டிமா எடுக்கவே மாட்டாங்க. அந்த காலத்துல பேங்க் கிடையாது. இவங்க பேங்க் வந்து கிச்சன்ல பானை, அந்த பானைக்குள்ளதான் அது வந்து பெரிய பெரிய நோட்டெல்லாம் கூட இருக்காதான். 5 ரூபா 3 ரூபா அந்த மாதிரி தான் சேர்த்து சேர்த்து வைப்பாங்களாம். அப்புறம் அந்த மாதிரி சொன்னாங்களாம், நீ வந்து இந்தியாவிலேருந்து வந்த இல்லையா, எனக்கு அந்த மாதிரி குழந்தை இல்லை, அப்போ எனக்கு குழந்தை இல்லை, நீ இந்தியாவில் போய் ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்துரு, உங்க ஊர்லயே போய் ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்துரு, அந்த பொண்ணு உனக்கு மனைவியா இருக்கட்டும்னு சொல்லி அந்த அம்மாவே சொல்லி அவரை அனுப்பி விட்டு, அப்புறம் அவங்க ஒரு பெண் ஜாதி ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த அம்மாவோட சந்ததி தான் நாங்கள் எல்லாரும். பெரியவங்களுக்கு பெரிய பாட்டிமாக்கு யாருமே கிடையாது. நாங்க தான் அந்த சந்ததியோட ஆட்கள். இப்போ நான் வந்து 4வது பரம்பரை, என் மகன் வந்து 5வது பரம்பரை, இப்ப என் பேரன் வந்து 6வது பரம்பரை. அவ்வளோ பெரிய பரம்பரை வந்துட்டோம். ஏறக்குறைய எல்லாரும் சொல்றாங்க ஒரு பரம்பரைக்கு 25ல இருந்து 30 வருஷம் தான் கணக்கு போடுறாங்க. அப்படி பார்த்தா 6வது பரம்பரை வந்துச்சுன்னா எத்தனை வருஷம் கணக்கு நீயே சொல்லி பார்க்கலாம். அவ்வளோ வருஷம் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்க. ஆனா அந்த தோட்டம் நல்ல அழகான தோட்டம் ஒன்று இவர் செஞ்சாரு. அப்ப வந்து ஒரு நேரம் கடன் பட்டுச்சு இந்த தோட்டம்.
அப்போ.
அப்போவே பேங்க் எல்லாம் கிடையாது. யார்கிட்டயோ கடன் வாங்கினாரு. ஒரு விதமான ரசீது இது ஒரு விதமான இதுவும் கிடையாது. ஆனால் இவர் சரியான நேர்மையானவர். அவருக்கு வந்து காசு கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த எஸ்டேட் அப்படியே அவர்கிட்ட கொடுத்துட்டு ராத்திரியோட ராத்திரியா 10 மாட்டு வண்டியில தன்னோட பொருள், பிள்ளைங்க, பெண்ஜாதி எல்லாத்தையும் கூட்டிட்டு வேற ஒரு எஸ்டேட்டுக்கு போயிட்டார். அந்த எஸ்டேட் தான் இப்போ நம்ம இருக்கிறது.
இந்த அங்க.
இது இல்லை, இந்த கம்மடுவ இந்த எஸ்டேட். அந்த எஸ்டேட்ல வந்துட்டு அதுல வந்து உப்பு, அப்புறம் கருவாடு, இந்த மாதிரி சாமான்கள். கருவாடு கூட சில நேரம் போட்டுருவாங்களாம். உப்பு வெளியில வாங்கிக்கலாம். மீதி எல்லா ஆக வேண்டிய காய்கறி, பழங்கள், ரப்பர், தேயிலை, தேங்காய், கொக்கோ, பலாமரங்கள், அவ்வளோ பலாமரம் இருக்குமா. ஒரு துண்டுக்கு பேரு மாதுளை துண்டுன்னு பேர் வச்சு அதில் மாதுளை மரங்கள் அந்த காலத்திலேயே மாதுளை மரம், மாம்பழம், அந்த அந்த தோட்டம் மாதிரி ஒரு செழிப்பான தோட்டம் இன்ன வரைக்கும் எங்கேயும் நான் பார்க்கல. அவ்வளோ செழிப்பமான தோட்டம். அடுத்தது இந்த பானி காய்ச்சுவாங்க. பேரல் பேரல் நம்மெல்லாம் ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் காய்ச்சுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படும் கருப்பட்டி செய்யறதுக்கு.
கருப்பட்டி செய்கிறது.
அந்த தோட்டத்தில் அப்படி செஞ்சாங்க. அவங்களோட வரும்படி சொல்லி முடியாது. அவ்வளோ நல்லா செழிப்பமாக வாழ்ந்தாங்க. வேலை செய்கிறவங்களும் சந்தோஷமா வேலை செஞ்சாங்க அங்கே. அப்போ வந்து எங்கள் தாத்தா, அம்மா தாத்தா வந்து இங்கே வந்து கொஞ்ச நாள் இருந்து அவர் தான் முதல் முதல் மாத்தளைக்கு பஸ் ஓட்டுறது. பஸ் நம்ம இந்த ரத்தோட்டையிலேருந்து மாத்தளைக்கு பஸ் இல்லாட்டினா எப்போதும் மாட்டு வண்டி தான் போகணும். ஆனால் பஸ் ஒன்று வாங்கி அந்த பஸ் ஓட்டுறதுக்காக இந்த தாத்தாவை கொண்டாந்து வச்சாங்களாம். அவர் தான் பஸ் டிரைவரு. அவரோட மச்சான் அவர் இங்கே இருந்தார் ஒருத்தர், அவர் கண்டக்டர். இவங்க தான் பஸ் முத முதல் நம்ம மாத்தளையில் நம்ம குடும்பத்திலேருந்து தான் பஸ் ஓட்டுறாங்க. நல்ல வியாபார, அவங்க பிறப்பிலே உங்களுக்கு வியாபாரத்தை செய்யக்கூடிய அந்த இது திறமை இருந்துச்சு.
திறமை.
இந்த கதையோட பார்ட் 2 இன்னொரு நாளைக்கு சொல்லுவாங்க, கேட்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you மக்களே.